ஏறும் மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றொருவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சோரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேணும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, வளமன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே, செந்தில் நகரில் இனிதே வருவிவள பெருமாளே, பழனிமலை வீற்றருளும் வேலா சுவாமிநாதம் பெருமாளே, திருத்தணியிலமர் பெருமாளே, சோலைமலை மேவி நின்ற பெருமாளே, அடியார்க்கு எளிய பெருமாளே, அடியார்க்கு நல்ல பெருமாளே, அடியவர் இச்சையில் எவை எவை ஊற்றன அவை தருவித்தருள் பெருமாளே, வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவும் பெருமாளே, சங்கடனாகி தளர்ந்து நோய்வினை வந்து உடல் மூட கலங்கிடா மதி தந்து அடியாரை புரண்டிராய் உனது அருளாலே, கனத்த செந்தமிழால் தினமும் நினையே துதிக்கவும் தருவாய் உனது ஆரருள் எங்கள் கருத்திருந்து உறைவாய் எமது ஆர்வேல் துணையாக.
முருகா நீ வாயன நீ இங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தர வேணும் சண்முகா. நீ வேறால் இருக்க நான் வேறால் இருக்க நேராக வாழ்வதற்குன்னருள் கூற நீதாஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண் என அனை சொல்லருள்வாய் முருகா. இருநிலமீதிலும் எளியனும் வாழ எனதும் ஓடி வர வேணுமே முருகேசனே.
ஓடி வர வேணுமே. உனது முக கருணை மலர் ஓராறும் ஆறிரு கை திரள் புயமும் எழில் பணி கொள்வார் காது நீ விழியும் உபய பதமிசை குலவு சீரேறு நோபுரமும் அந்த மார்பும் மறையறைய அமரர் தரு பூமாரியே சொலிய மது ஒழுகு தரவில் மணி மீதே முன்னோல் ஒளிர மயிலின் மிசை அழகு பொலியாளாய் முன்னாரடியர் வந்து கூட மறதி படை யமபுரமும் மீதோடவே பொருது விருது பல முறை முறையிலே ஊதி வாது செய்து மதலை ஒரு குதலை அடிநாயேனையாள இங்கன் வந்திடாயோ முருகா. மதலை ஒரு குதலை அடிநாயேன் என்னை ஆள இங்கன் வந்திடாயோ முருகா.
பதமேவும் முன் அடியார்கள் விளையாடுக அடியேன் முன்னே பரிபூரண கிருபாகரமுடன் ஞானப்பரிமேல் அழகுடன் ஏறி விண்ணவர் பூமழை அடிமேல் விழ பல கோடி வெண்மதி போலவே இங்கிதவனமின் குஞ்சரி மாருடன் திந்தி திமித்தோதி தீதி தீதி தந்ததனத்தான தானத்தான செஞ்சனகு சேரு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத்தோகை மயில் மீதினில் எங்கள் முன் வர வேணுமே சண்முகனே, எங்கள் முன் வர வேணுமே.
அதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளிதான் ஆட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணிதானாட மலரில் வேதனாராட மருவானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ ஆடி வர வேணும் முருகா, மயிலும் ஆடி நீ ஓடி வர வேணும்.
சுடரையன் சுடரனைய திருமேனி உடை அழகு முது ஞான சொரூப கிரீடமேவும் முகமாறும் சுரர் தெரியல் அழிபாட மழலை கதி நரைப்பாய துகிர் இதழின் மொழி வேதம் மனம் வீச அடற்பவளர் ஒளிபாய அரிய பரிபுரமாட அயில் கரமோடு எழு தோகை மயில் மீதில் நீ ஓடி வந்து அடியவர் இருவினை நீர்பட அமரர் இது பூரை அதிசயம் அதிசயம் என அருள் பாட நீ ஓடி வர வேணுமே முருகேசனே, நீ ஓடி வர வேணுமே.
வந்தனை செய்து உன் சரணம் நம்புதல் புரிந்து அருள் வந்து அனுதினம் தனிலும் நெஞ்சில் நினைவின்படி வரம் தரவு வந்தருள் இதம் பெறுவதன்றி நெடுவலை வீசியே வஞ்சமிழி சண்டன் உருகின்ற பொழுது குமரா கந்தா என நன்கரையவும் தெளிவு தந்து உயிர் வருந்து பயமும் தனிமையும் தவிர அஞ்சல் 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 என வர வேணுமே. பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வரவேணுமே.
நாத வடிவி அளித்த நாத ரூபா நாத ஒளியே மாநாதராக துறைவோனே நாதத்வனியோனே ஞானக் கடலோனே ராக வினோதா என்று அடியேன் உரைத்த புன்சொல் அது மீது நித்தம் உந்தன் அருளே தழைத்து உகந்து வர வேணும் சண்முகா வேலவா. உணர்விலே ஜபமுதன் ஒன்று தானிலே நிறையிலே முறையிலே அன்பு தானிலே உயர்விலே எனினும் என் நெஞ்சு தான் நினைவழியாமல் ஒரு திருமரகத துங்க மாமிதை அறுமுகம் ஒளிவிட வந்து நான் மறை உபனிடம் அதனை விளங்க நீ அருள் புரிவாயே முருகா. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாப்பதம் அணிந்து தெரியேனே பணியேனே முருகா உன் மாபதம் அணிந்து பணியேனே மாமலர்கள் உன் மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆரத்தனி மந்திர ரூப நிலை கண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே. நாதமொடு விந்துவாகிய உடல் கொண்டு நான் நிலம் அலைந்து திரிவேனே. நானும் அணிகின்ற நாத நிலை கண்டு நாடி அதில் நின்று தொழுகேனே. ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவம் என்று சோகமது தந்து என்னை ஆழ்வாயே. சிவம் அருள்வாயே சிவம் அருள்வாய்.
சீரான கோலகால நவமணி மாலாபிஷேகவார வெகுவித தேவாதி தேவர் சேவை செய்யும் முகமலரும் சீரான வீரமாது மருவிய
ஈராறு தோளும் நீளும் வரியலை சீராக மோது நீப பரிமள இருத்தாளும் ஆராத காதல் வேடன் மடமகள் ஜீமூத மூர்வலாரி மடமகள் ஆதார மூலமாக வலம் இடம் முறை வாழ்வும் ஆராயு நீதி வேலும் மயிலும் மெய்ஞான அபிராம தாப வடிவமும் ஆபாத நேனும் நாளும் நினைவது பெற வேணும் மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடியே அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே செந்தில் வாழ்கின்ற கந்த பெருமாளே எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து உன் இரு தாளில் ஒன்ற பெருவாழ்வு பெற்ற அருள்வாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்கிரி தீரனுக்கு, ஆண்டவனுக்கு, பழனியாண்டிக்கு, சுவாமிமலை குமரனுக்கு, திருத்தணிகை தீரனுக்கு, சோலைமலை கிழவனுக்கு, சிக்கல் சிங்காரவேலனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, விராலிமலை வீரனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. முருக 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 முருக. असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय। हरि ओम शान्ति शान्ति शान्ति।